ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு ராசி பலன். Title sponsor Alaya the Hindu devotional app, power by Mister Gold and Jayachandran and L K S.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்காரு ஸ்ரீரங்கம் ஜோதிடர் கார்த்திகேயன் அவர்கள் தான். இவரை பத்தி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, தொடர்ந்து thousand three hundred episodes without any break வந்து இந்த ராசி பலன்கள் அவர் எழுதியிருக்காரு. எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு ஃப்ளோ கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம். இது உண்மையாகவே கிண்ண சாதனைகளில் கூட இது இடம்பெற வேண்டிய ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மிகையாகாது இல்லை. இவர் ஆக்சுவலி வந்து ஒரு ஜோதிட பரம்பரையிலேருந்து வந்தவரா இல்லை ஜோதிட விஷயம் நிறைய தெரிஞ்சவரா அப்படின்னு கேட்டால் அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஆனால் அந்த மாதிரியான ஒரு பிலாங்கிங்ஸ்லேருந்து அவர் வரல. ஆனால் ஏதோ ஒரு உந்துதல்ல அவர் இந்த இதை எடுத்து இந்த மாதிரியான தொடர்ந்து ஒரு thousand three hundred episodes without any break பண்ணுறது அப்படின்றது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு எம்என்சியில் டென் இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லை எனக்கு இந்த ஃபீல்டு இல்லை போல இருக்கு, நமக்கு வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பேஷன் இருக்கும்ல, அதை நோக்கி அவர் இதை பயணிச்சு தொடர்ந்து இது வெற்றிகரமாக செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் அவர்கிட்டயே அவரை பத்தின சில விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்,
நமஸ்காரம்மா. நல்லா இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். mithunam எல்லாத்துக்குமே ரொம்ப சைலண்டா சாஃப்டா இருக்கிற ஒரு பர்சனா பர்சனாலிட்டியா mithunam தன்னை காமிச்சிக்கிறவங்க தான் சார். ஸோ
இது mithunam இப்போ இந்த ராசியில, மிதுன ராசியில குரு முன்னையும் பின்னையும் ஊசலாடிட்டே இருக்கிறாரு. இப்ப என்ன ஆகும்னா அதிசாரமா போறாரு, திரும்பி வக்ரகதி அடைஞ்சு வராரு.
சார் என்ன சார் ஜூன் மாசம் வந்து குரு
ஒரு நிலையான தன்மைக்கு வர முடியல மிதுனத்தால.
ஏன் சார் குரு வந்து ஜூ- ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ரொம்ப டாப் அப்படின்லாம் சொல்லும் போது ஆ.
இந்த இல்ல இல்ல கேளுங்க, அவசரப்படாதீங்க. எல்லாருக்கும் நான் பன்னெண்டு ராசிக்கும் ஆல் the best சொல்லி அள்ளி விட்டேன்னா நான் ஜோசியக்காரர் இல்லை. நான் சொல்ற ஒவ்வொரு பலனுக்குமே இப்ப நான் பலன் தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் அட்வைஸ்லாம் யாருக்கும் பண்ணல, மோட்டிவேஷன் பண்ணல, என்கரேஜ் பண்ணல.
சரி.
இதை என்ன சொல்லுவாங்க, ஜென்ம குரு முன்னாடி போறாரு, பின்னாடி வர்றாரு, ஊசலாடுறாரு.
ம். ம்.
அப்ப இவரே அலையிறாரு. இந்த mithunam இந்த ஒரு வருஷத்துல கண்ணா பின்னான்னு டிராவல் பண்ணியிருப்பாங்க.
ம்.
எப்பா எத்தனை நாள் இருக்க போற ஊர்ல தெரியலங்க, எங்க இருந்து வந்த, அவ்வளோ தூரத்துல அவ்வளோ தூரத்துல இருந்து எதுக்கு வந்த, இப்போ மூணு நாள்ல போயிடுவேங்க, மூணு நாள்ல போறதுக்கு எதுக்கியா வந்த, தெரியலங்க, ஏதோ வரணும்னு தோணுச்சு வந்துட்டேன்.
ஓகே.
இந்த இந்த டிராவல் அலைச்சல் அப்படிங்கிறது அடுத்து இருக்க ஒரு வருஷத்துக்கு மிதுனத்துக்கு கண்டிப்பா இருக்கும்.
ஓகே.
ஆனா மணி பக்கத்து வீட்டுக்காரங்க பணமாவது இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போகும். ரொட்டேஷன் லைஃப் தான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை.
ஓகே.
இதை ஜென்ம குருன்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டு விதமா பார்க்கறாங்க. ரெண்டு விதமா ஜோதிடத்துல வந்து ஒரே ஆஸ்பெக்ட்ல பலனே சொல்லலை. இந்த ஜென்ம குரு ராமர் வனவாசம், ராமர் எவ்வளோ தவித்தாரோ அவ்வளோ தவிப்பு இருக்குங்கிறான்.
ம்.
இன்னொரு இடத்துல என்ன சொல்றான், ஜீவனில் சுபரேவால சீருவர் நோக்க பாவங்கள் எல்லாம் வெய்யோன் கண்ட பனி போல் விலகும். பாவம் எப்ப தீரும்? புண்ணிய காரியம் பண்றப்ப.
ஆமா.
கண்டிப்பா இந்த ஒரு வருஷத்துல மூணு புண்ணிய காரியமாவது பண்ணியிருப்பாங்க. ஒரு கோவிலுக்கு தானம் கொடுக்கறது, ஒரு யஜ்யம் பண்றது, ஒரு பூஜை பண்றது, அந்தணர்களை கொண்டு வேதம் சொல்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல காரியத்தை மிதுனராசி இந்த ஒரு வருஷத்துல பண்ணியிருக்கும்.
ம்.
அடுத்து இருக்க ஒரு வருஷத்துலயும் பயங்கரமா பண்ணும்.
ஓகே.
அதே மாதிரி விசா, கடல் கடந்து சுப செய்திகள் பெரிய சக்சஸ் ஆகும்.
ம். பிரயாணம். ம். ஓகே.
அப்ப கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல அப்படின்னு பணம் வந்துச்சு, திருப்பி எங்க போச்சு தெரியல. இப்ப கையில என்ன இருக்கு, ஐயோ கிரெடிட் கார்டு தான் தேய்க்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு ரொட்டேஷன் லைஃப்ங்கிறது மிதுனத்துக்கு இருக்கும். இன்னொன்னு, இந்த குருவை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வாத்தியார் அப்படிம்பாங்க. கிழகுரு, வசிஷ்ட மகரிஷி, தர்பை ஆச்சாரியன்.
ம்.
என்னது ஆச்சாரியன்?
ம்.
ஒரு ஆச்சாரியரை பார்த்தா நம்ம எவ்வளவு பயப்படுவோம். இப்போ உங்க வாத்தியார் இங்க வராரு, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆமா.
டக்குன்னு எந்திரிச்சு நிப்பீங்க.
<laughs>
பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும், உச்சரிப்பெல்லாம் கரெக்டா இருக்கணும், இல்லைன்னா வாத்தியார் திட்டுவாரு. இது குரு உங்க ராசியிலேயே அந்த சஞ்சாரத்தை பண்ணும் பொழுது ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி, பெரிய சோதனைகள் வரும்.
ம்.
இந்த ஜிஎஸ்டி, டாக்ஸேஷன், ஃபினான்ஷியல் பாலிசிஸ் இதெல்லாம் கரெக்டாக நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக்லிஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு பேங்க்லேருந்து இந்த ஃபண்டு எதுக்கு கட்டினீங்க, ஏன் கிரெடிட் கார்டுக்கு ஒரு நாள் டியூ தள்ளி போச்சு, இந்த மெயில்லாம் வரும்.
ம்.
லேசாக அடிவயிறு பக்குன்னு கலங்கும். ஒரு நாள் தள்ளி கட்டினேன், அதுக்கு போய் இவ்வளோ பெரிய மெயில் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு. இது அலுவலகத்துலேயும் இருக்கும். எப்பா ஒரு நாள் ஒரு ரெண்டு மணி நேரம் லேட்டாக போயிட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய மெயிலா அப்படின்னு.
ம். அதுக்கு இவ்ளோ பெரிய மெயிலா?
ஒன்றும் இல்லை, யாரையும் எதிர்த்து பேசாமல் இருந்தாலே மிதுனத்துக்கு ரொம்ப பெரிய சக்ஸஸ். சும்மாவே எதிர்த்து பேச மாட்டாங்க மிதுனத்தில் இருக்கிறவங்க.
Fine sir. ஆமா. ரொம்ப சாஃப்ட் அப்படின்ற மாதிரி அவங்க தன்னை காமிச்சு.
ஆமா, அரவணைத்து போயிடுவாங்க. ஏன்னா புதனை ஆட்சியாக கொண்ட வீடு. புதன் வந்து எல்லார்கிட்டையும் சமாதானம் பேசுவாரு, குரு கிட்ட மட்டும் பகை. அப்ப குருவோட பகை உணர்ச்சியை நான் பார்க்கணும்ல, புதனை எப்படி பழி வாங்குவாருன்னு.
ஆமா.
பலிக்கு பலின்னு மட்டும் மிதுனராசி நேயர்கள் சொல்லாமல் இருந்தால் நிறைய விஷயங்கள் சக்சஸ் ஆகும்.
Fine sir.
அதே மாதிரி பேசுற காரியங்கள் ஜெயமாகும். ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை, சா புது ட்ரெஸ்ஸு, புது கையில காசு இந்த நேரத்துல மிதுனராசி நேயர்களுக்கு தங்காது.
ஓகே.
இந்த ஒரு வருஷத்துல ஷாப்பிங்னா ஷாப்பிங்கு, இந்த ஸ்டோர்ல இருந்து அந்த ஸ்டோர் வரைக்கும் ஃபுல் ஷாப்பிங் தான்.
இப்பவே நான் மிதுன ராசி ஃப்ரெண்டு கிட்ட போய் இம்மீடியட்டா ஜாயின் ஆயிட போயிடுறேன் சார். Fine sir. இப்போ ஸோ மிதுன ராசி.
மிதுனத்துக்கு வந்து நம்ம பரிகாரம் சொல்லணும் அப்படின்னா கோ தானம், கோ பூஜை, கோ சம்ரக்ஷணம், பசுக்களுக்கான சேவை.
ம். ம்.
அதை பண்ண பண்ண ஜென்மத்துல இருக்க குருவோ, அடுத்து தனஸ்தானத்துல உச்சமடைய போற குருவோ பெரிய அளவுக்கு ஆதாயத்தை கொடுப்பார். அதே மாதிரி சார் எனக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, இதுக்காக ஏங்கிட்டு இருந்த மிதுனராசி நேயர்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல அந்த சுப செய்தி கன்ஃபார்ம்டாக உண்டு.
ஓகே. ம். சூப்பர். உண்மையாவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்.
இந்த செய்தி வரும்.
கண்டிப்பா வரும்.
உத்தியோகத்துல இல்லாதவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சு ஃப்ரெண்டுங்க மூலமா தெரிஞ்சவர்கள் மூலமா ஸ்ட்ரைட்டா போஸ்டிங் அப்படின்னு கொடுப்பாங்க. நோ இன்டர்வியூ, செலக்டட் அப்படின்னு.
Super sir. உங்களோட நேரத்துக்கும் உங்களோட இந்த பார்வைகள் கருத்துக்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
எல்கேஎஸ் கோல்ட் ஹவுஸின் நூறாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு அனைத்து நகைகளுக்கும் சேதாரத்தில் பிளாட் பிப்டி பர்சன்ட் தள்ளுபடி. அதாவது கம்மி இல்லைங்க, இப்போ ரொம்ப கம்மி. L K S gold house, T Nagar மற்றும் தாம்பரம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.